ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் சகல வகையிலும் சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் மதிப்பும் மரியாதையும் தனப்பிராப்தியும் எண்ணிய காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பது முதலிலே சொல்லிவிடுகின்றேன். அதற்குண்டான கிரக ஆராய்ச்சியை பற்றி நாம் ஒவ்வொரு வீடாக தெளிவாகவும் பார்க்கலாம். காரணம், உங்கள் ராசிநாதன் 12லே சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். அவருக்கு 8லே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் ராசிநாதனுக்கு குரு பார்வை கிடைத்தாலே பெருமை. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அவர் 2, 5 கூடியவராகி அவருடைய 5ஆம் பார்வையாக செவ்வாய்க்கு கிடைப்பதினால் உங்களுடைய 1ஆம் வீட்டு பலன் மிக மிக பிரமாதமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி உண்டாகும். 12இல் இருப்பதனால் சற்று காலதாமதமாகலாம் அல்லது சற்று பயணங்கள் உண்டாகலாம். அந்த பயணங்கள் மூலமாக ஒரு பயணத்துக்கு இரு பயணங்கள் செய்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். ஆக வெற்றி உறுதி, தெய்வ கடாட்சம் உறுதி. குரு பகவான் பார்வை செய்வதால் சகல சௌபாகியங்களும் நன்மைகளும் தனப்பிராப்தியும் கட்டாயம் வரும். அதனால் உங்களுடைய 1ஆம் வீட்டினுடைய பலன் பூரணமாக இந்த மாதம் முழுமையாக நல்லபடியாக அமையும் என்பது தெளிவு. மாத கடைசியிலே அவர் தான் வீட்டிலே ஆட்சி பெறுவார். அப்போது 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாகி 9இலே வந்து உச்சமடைந்து நேரடியாக உங்களுடைய ராசியும் ராசிநாதன் செவ்வாயும் பார்ப்பதனால் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் மாத பிற்பகுதியில் தழுவிக்கொள்ளும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எடுக்கின்ற காரியங்கள் பெரிய எடுக்கின்ற காரியங்களிலோ செய்கின்ற தொழில்களிலோ வேலையிலோ அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக சகல விதமான நன்மைகளும் பூரணமாக ஜெயம் உண்டாகும். அதன் மூலமாக உங்கள் மனம் மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 8இலே மறைந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்க்கின்றார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் பார்க்கின்றார். அதனால் தனப்பிராப்தி, குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஆனால் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களும் ஒரு சிலருக்கு அமையும். அது அவரவர் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் இருக்கலாம். அதுவும் பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தனப்பிராப்தி வேண்டுகின்ற அளவுக்கு பணமும் கட்டாயம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் அவர் உச்சமடைவார். 2 கூடியவர் தான் வீட்டில் 8இலே இருந்தாலும் அவர் உச்சமடைந்து ராசியையும், அதாவது 2ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டையும், ராசிக்கு 2 கூடிய 3ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் 2ஆம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்ட தேவதை பணம், புகழ், பேச்சு, செல்வாக்கு, குடும்ப மகிழ்ச்சி என்று ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அதனால் மன நிம்மதி அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் 12ஆம் தேதி 18ஆம் தேதிக்கு பிறகு பூர்ணமாக அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 5இலே இருக்கின்றார். அவரை 11இலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆரம்பத்திலே சூரியனும் பிறகு சுக்கிரனும் சேர்ந்து பார்வை செய்கின்றார்கள். ஆனால் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு 9இலே உச்சமடைந்து அவர் 3ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டு அதிபதியான சனியும் பார்க்கின்றார். ஆரம்பத்தில் சகோதரக்காரனான உங்கள் ராசிநாதனான செவ்வாயும் சேர்ந்து பார்க்கின்றார். மூன்றாம் வீடு வலிமையடைகின்ற காரணத்தினால் உங்கள் தைரியம் வீரியம் இருக்கும். எடுக்கின்ற காரியங்களில் பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னுக்கு வருவார்கள். அதற்கு நீங்களே பக்கத்துணையாக இருப்பீர்கள். நண்பர்களுடைய வருகையும் புதிய நண்பருடைய வருகையும் VIP தொடர்புகளும் கிடைக்கும். ஆக உங்கள் தைரியத்தின் மூலமாக இந்த மாதம் தொடர் வெற்றி பயணங்களை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பது தெளிவு. அதுவும் குறிப்பாக 18ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிதர்சனமாக நீங்கள் காணலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான், அவர் 5இல் இருக்கிறார். 4இலே ராகு பகவான் இருக்கிறார். அவருக்கு ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் 18ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டு அதிபதி சனிக்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதினால் 4 பலமடைகிறது. அதனால் உங்கள் கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் 4ஆம் வீட்டின் மூலமாக நிறைவேறும். தாயருடைய ஆசைகளெல்லாம் பூர்த்தி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக நன்மைகள் உண்டாகும். காரணம், நாலாம் வீட்டு அதிபதியான சனி பகவானை குரு பகவான் பார்வை செய்வதே காரணம். அவர் வீட்டை அவர் பார்வை செய்வதனால், சனி பகவானாக இருப்பதினால் 4ஆம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினாலும் 4ஆம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் கட்டாயம் வேண்டும். பலர் வீடு மாறலாம் அல்லது அலுவலகங்கள் மாறலாம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம் அல்லது புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான கடன்களும் வாங்கலாம். நீண்ட நாட்களாக சொந்த வாகனங்கள், சொந்த வீடுகள் கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இருப்பவர்கள் அதை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லலாம். அதற்கு கடன்கள் தேவைப்பட்டால் தனியாரிலோ வங்கியிலோ நீங்கள் முயற்சி செய்தால் அதற்குண்டான கடன்களும் வெகு விரைவாகவும் வெகு எளிமையாகவும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். சரியான முறையில் விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். 4ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான், அவர் 8இலே தான் வீட்டிற்கு 4இலே இருக்கிறார். அங்கே சனி பகவான் இருக்கின்றார். அதனால் ஆரம்பத்திலே 11இலிருந்து சுக்கிரனுடைய பார்வையும் 9ஆம் தேதிக்கு பிறகு விழுவதினால் ஆரம்பத்திலே பிள்ளைகளை பற்றியோ அல்லது உங்கள் மனதில் ஏதோ ஒரு சங்கடங்கள், வெளியே சொல்ல முடியாத ஊமை கண்ட கனவு போல வருந்தி கொண்டிருக்கும். அது உங்கள் பொருளாதாரமோ வேலையோ தொழிலோ குடும்பமோ ஏதோ இருக்கும். ஆனால் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சிக்கு உண்டான பிறகு அவருடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு அவர் வீட்டை அவரே பார்ப்பதினால் அங்கே சனியினுடைய தாக்கம் மைனஸாக இருந்தால் அது பூர்ணமாக எந்த வகையிலும் உங்களை சங்கடத்தை தராது. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். வெளியில் சொல்ல முடியாத இந்த கஷ்டங்களுக்கு விடிவு விமோச்சனமும் பிறக்கும். பிள்ளைகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். கடந்த காலத்தில் பிள்ளைகளை பற்றியான வீண் விரைய செலவுகளெல்லாம் மாறி சுப விரயங்களாகும். அவருடைய வாழ்வில் வளத்தை நோக்கி அவருடைய வாழ்க்கை செல்லக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு பலருக்கு திருமண யோகமும் வேலை வாய்ப்பும் பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. இந்த குரு பெயர்ச்சி பலன் 5ஆம் வீட்டின் மூலமாக பல அதிர்ஷ்டத்தை கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். நிச்சயமாக நீங்கள் விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த இடைக்கால குரு பயிற்சி தரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய், அவரே 12இலிருந்து நேராக 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில சுபவிரயங்கள் ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது. இருந்தாலும் 6 குடைவர் 6ஐ பார்ப்பதினால் உங்கள் செயலில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏதிலும் நிதானத்தை இழக்காமல் அமைதியாக இருந்தால் 6ஆம் வீட்டு பலன் எந்த வகையிலும் உங்களுக்கு தொந்தரவு செய்யாது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 குடைவர் சுக்கிரன் ஆரம்பத்திலே 10லும் பிறகு 11லுமே நீசமடைகிறார். நீசமடைந்தாலும் 12ம் 11ம் பரிவர்த்தனை ஆகின்ற காரணத்தினால் கணவன் மனைவி வகையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏதோ ஒரு வகையில் சர்ச்சைகள் வரலாம். காரணம் நீசம் என்பதனாலும் சனியினுடைய பார்வையும் அவர் வாங்குவதினாலும் என்பதால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே வேளையில் பரிவர்த்தனை என்பதால் அவர் 12இலே இருப்பதாக கணக்கு. 12ஆம் வீட்டை ஆரம்பத்திலே குரு பகவானும் பார்வை செய்வதனால் பெரிய சங்கடங்கள் இருக்காது. சின்ன சின்ன உட்பூசல்கள் வரும். விட்டு கொடுத்து சென்றால் நன்மையை தரும். குரு பகவானுடைய பார்வை பரிவர்த்தனை வீடு கொடுத்தவருக்கு கிடைப்பதனால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண யோகமும் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் சர்ச்சைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதால் நிதானமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. 7ஆம் வீட்டிற்கு ராசிநாதன் 6இலே இருப்பதும் மற்றொரு காரணம் என்பதை சூட்சமத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதன். அவர் 12இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினாலும் ஆரம்பத்திலே குரு பகவானை 8இலே இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக எந்த சங்கடங்களும் வராது. எதிர்பாராத வகையில் தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குமே தவிர 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய 8ஆம் வீட்டு கெடுபலங்கள், அசிங்கம், அவமானம், விபத்து போன்ற விஷயங்களெல்லாம் எதுவும் நடக்காது என்பதை தைரியமாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். அவர் சந்திரன் 4 கிரகம். 9இலே 8இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 18ஆம் தேதிக்கு பிறகு வக்கரமாகி அதிசாரம் வாங்குவார். 9ஆம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் தெய்வ கடாட்சம், தந்தை, குலதெய்வம் அருள், தனப்பிராப்தி, சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 2, 5 கூடியவர் 9இலே உச்சமடைந்திருப்பது தற்காலிகமாக இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய பொருளாதார மேன்மையும் கொடுக்கக்கூடிய இடங்கள். அதுவும் இயற்கை சுபகிரகமான குரு பகவான் உச்சமடைந்திருப்பது பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பல வகையான பாக்கியங்களை உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சூரியன். அவர் 11இலே இருக்கிறார். ஆரம்பத்திலே சுக்கிரனும் கேதுவும் இருக்கின்றார்கள். 10ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருந்தாலும் அவர் ஆரம்பத்திலே சூரியனுடைய சனியினுடைய பார்வையை வாங்குவதனால் மூத்த சகோதர சகோதரர்கள் பாதிக்கப்படும். ஒரு சில தங்கு தடைகள் ஏற்படலாம். தேவையற்ற வீண் விமர்சனங்கள் வரும். அதுவும் குறிப்பாக தந்தை உறவுகள் மூலமாக சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு தாயினுடைய உடல்நலை பாதிப்புக்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். 17ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே நீசபங்கம் அடைந்த பிறகு நிலைமைகள் சீராகிவிடும். 11ஆம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் ஒரு சில நன்மைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது பணங்களோ அல்லது மூத்த சகோதர வகையில் நன்மைகளோ என்பது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக அது அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதன். அவர் 12இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு 12 11 பரிவர்த்தனையாக இருப்பதினால் வரவுகள் எவ்வளவு வந்தாலும் செலவுகள் ஆகிவிடும் என்பதால் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது தெளிவு. இருந்தாலும் 11ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள், காரணம் 11ஆம் வீட்டு அதிபதிக்கு புதனுக்கு குரு பகவான் பார்வை செய்வதனால் ஒரு சில லாபங்களும் எதிர்பார்த்த நீங்கள் கடந்த காலத்தில் காத்திருந்த சில செய்திகள் இப்போது உங்களுக்கு வெற்றி செய்திகளாக உங்கள் மனமும் செவியும் குளிரக்கூடிய செய்திகளாக வரக்கூடிய வாய்ப்புகள் மாத பிற்பகுதியில் வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் 10லும் பிறகு 11இல் நீசபங்க ராஜயோகமாக, அதாவது பரிவர்த்தனை யோகமாக அடைகின்றார். 12ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் 12லே 27ஆம் தேதி வரை ராசிநாதன் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரைய செலவுகள் இல்லாமல் சுப செலவுகளும் உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கு தேவையான செலவுகளும் ஆகும். ஒரு சிலருக்கு 12ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் இந்த மாதம் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவு. ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் யோகமும் லாபமும் தனப்பிராப்தியும் மதிப்பும் மரியாதையும் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் பூர்ணமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்கள் பயணங்கள் அமையட்டும். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.